அண்ணே, திருப்பதியில் எல்லாருக்கும் தரிசனம் கிடச்சது இல்லை?
கிடச்சிச்சு கிடச்சிச்சு.
ஆ,
நான் தான் உள்ளுக்குள்ளே இல்லையே தம்பி. நான் டிக்கெட்டாக தான் இங்கே வச்சுட்டு வந்துட்டேனே.
ஒருத்தருக்கு தான் கிடைக்கல, பாக்கி அனைத்து பேருக்கும் கிடச்சிட்டு.
ஏன் என்ன காரணம்?
நான் டிக்கெட்டாக தான் கபோர்ட்லேயே வச்சுட்டு போயிட்டேனே மறந்துட்டு.
அதான் அரட்டை.
சனிக்கிழமைல்ல வாங்க, எல்லாமே வர நீங்க எல்லாம் காசுக்கு தான் யோசனை பண்றீங்களா? அதெல்லாம் இல்லை, வாங்க வாங்க வாங்கியாங்கம்மா, வாங்க வாங்கிட்டு வாங்கிங்க. காசு இல்லாம சும்மா தான் கொடுக்குறேன். வாங்க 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 வாங்கி எல்லாருக்கும் கொடுத்து விடுங்க. எல்லாருக்கும் தாண்டிட்டு வாங்க.
ஜெயராம் நாயுடு, நான் ராயன் ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க.
யாருப்பா?
ஜெயராம் நாயுடு, ராயன்.
அவருடைய அன்பு குடும்பம், அவர்கள் குழந்தைகள் எல்லா நலங்களும் வளம் பெற வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாங்க லட்டு வாங்கிட்டு போங்கம்மா. வாங்க வாங்க வாங்கிங்க வாங்கிங்க, எல்லாருக்கும் கொடுத்து விடுங்க. சூப்பரான லட்டு ரெடி ஆகிட்டு இப்போ எல்லாம் பேக்கிங் பண்ணி எடுத்துக்கலாம்.
அண்ணா, இதில் எத்தனை லிட்டர் இருக்கு?
200 லட்டு இருக்குது தம்பி.
பார்க்கறது எப்படி இருக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது லட்டெல்லாம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து புரட்டாசி முதல் சனிக்கிழமை. இந்த முதல் சனிக்கிழமையில வந்து ஒரு 200 பேருக்கு வந்து லட்டு கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு மற்றும் ராயண்ணன் குடும்பம். இந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து புரட்டாசி முதல் சனிக்கிழமைனால இன்னைக்கு பெருமாளுக்கு ஏற்ற நாள். மன்னார்குடி பெருமாள் கோயிலில் வந்து ஒரு 200 பேருக்கு லட்டு கொடுக்க போறோம். இன்னைக்கு லட்டு கொடுக்குற சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு மற்றும் ராயண்ணன் குடும்பம், இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இங்கே போகிற சேர்ந்த ஜெயராம நாயுடு குடும்பம், ராயண்ண குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் பல வருஷம் அவங்க நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம்.
புரட்டாசி முதல் சனிலே வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த உகந்த நாளில் வந்து சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு குடும்பமும் சிங்கப்பூரை சேர்ந்த ராயன் அண்ணன் அவங்க ரெண்டு குடும்பமும் சேர்ந்து ஒரு 200 பேருக்கு இன்னைக்கு லட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் பெருமாளோட அருள் கிடைக்கணும்னு எல்லாம் பெருமாள்கிட்ட வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
லட்டு எல்லாமே பாக்கெட் போட ஆரம்பிச்சிடலாம். போல எல்லாத்தையும் பாக்கெட் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு லட்டு மட்டும் கொடுக்கறதுனால கையில் எடுத்து கொடுக்க முடியாது. அதனால தான் பாக்கெட் போட்டு பாக்கெட்டோட கொடுத்துடலாம் ஒன்று ஒன்றா.
என்ன பிரச்சனை இல்லைண்ணா?
ஆமாம், இதான் பிரச்சனை இல்லை. ஆளுக்கு ஒன்று கையில் எடுத்து கொடுத்துடலாம். பி
அண்ணே, லட்டு இனிப்பாக இருக்கா எப்படி இருக்கு?
லட்டு வந்து இனிப்பு இல்லாமல் எப்படி இருக்கும்?
ஆ,
லட்டுனால திருப்பதி நினப்பு தான் வரும்.
ம். அண்ணே, திருப்பதியில் எல்லாருக்கும் தரிசனம் கிடச்சது இல்லை?
கிடச்சிச்சு கிடச்சிச்சு.
ஆ,
நான் தான் உள்ளுக்குள்ளே இல்லையே தம்பி. நான் டிக்கெட்டாக தான் இங்கே வச்சுட்டு வந்துட்டேனே.
ஒருத்தருக்கு தான் கிடைக்கல, பாக்கி அனைத்து பேருக்கும் கிடச்சிட்டு.
ஏன் என்ன காரணம்?
நான் டிக்கெட்டாக தான் கபோர்ட்லேயே வச்சுட்டு போயிட்டேனே மறந்துட்டு.
அதான் அரட்டை.
லாக்கர்லேவா வச்சு பத்திரமா புடியாச்சுல்ல?
லாக்கர்லேயே வச்சுட்டு போயிட்டேனே கொஞ்சம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமாம், வச்சு பூட்டி விட்டா யாரும் எடுத்துட்டு போயிடுவாங்க.
அது அப்படி இல்லைப்பா, சாமி இல்லை இல்லைன்னுக்கிட்டு வந்தாங்கன்னா அதனால அவங்களுக்கு சோதனை.
ஆ ஆ ஆ.
காமிச்சிட்டு சாமி இல்லை
அது சோதனை. நீ
ம்.
அப்படின்னு.
தெய்வம்னு என்ன ஏமாத்துற, நான் உன்னை ஏமாத்துறேன்னு ஏமாற்றி போட்டு.
இதே மாதிரி எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துட்டு காமிக்கிறோம்.
பாக்கெட்டெல்லாம் போட்டாச்சு.
அடுத்து என்ன பண்ணலாமா?
அடுத்தது எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சு கொண்டுக்கிட்டு போகணும். அடுத்தது.
பார்சல் பண்றோம். பாருங்க, மன்னார்குடி பெரிய கோயில் வந்துட்டோம். கும்பாபிஷேகத்துக்காக கலர் அடிச்சிருக்காங்க, பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்காங்க பாருங்க. கோபுரம் பார்க்கறதுக்கே கண்ணை பறிக்குது, கலர்ஃபுல்லா இருக்கு.
ஏழுமலை மேலிருக்கும் திருமலை, நம் ஏழுமலை
ஆ ஆ ஆமா ஆமா.
மன்னார்குடி பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு லட்டு கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள், அதுக்காக வந்திருக்கிறோம். எல்லாம் பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே லட்டு கொடுத்துடலாம் இன்னைக்கு. வாங்க, சும்மா தான் கொடுக்குறோம், பயப்படாதீங்க, வாங்க.
இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் லட்டு கொடுக்க சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு மற்றும் ராயன் அண்ணா. அவங்க குடும்பம் ரெண்டு குடும்பமும் சேர்ந்து இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை, அது பெருமாள் கோயிலே வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் லட்டு கொடுத்துடலாம்.
எல்லாருக்கும் கொடுங்க, கொடுத்துடுங்க, கொடுத்துடுங்க. லைன்ல வந்து வாங்கிக்கங்க. இப்படி வாங்கினா எப்படி கொடுக்குறது?
வாங்கல, நீங்க வாங்காதீங்க.
வாங்கி வாங்கி. ஆமாம்மா.
God bless you. Jayaram நாயுடுக்கு வாழ்த்துக்கள், ராயனுக்கும் வாழ்த்துக்கள்.
வாங்குற ஒருத்தருக்கு ஒரு லட்டு தான்.
வாங்க, வாங்கல, வாங்க, அப்படியே லட்டு வாங்கிட்டு போலாம் வாங்க.
சனிக்கிழமை இல்ல. ஆமா, நாங்க புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு ஏத்த நாள் இன்னைக்கு, அதனால
வாங்க வாங்க, வாங்கிக்கோங்கம்மா, வாங்க, வாங்கிட்டு வாங்க. காசு இல்லாம சும்மா தான் கொடுக்குறேன், வாங்க.
ஆமாம், லட்டு வாங்கிட்டு போங்கம்மா.
வாங்க லட்டு வாங்கிட்டு போங்க ஐயா, வாங்க. வாங்கம்மா லட்டு வாங்கிட்டு போங்கம்மா.
இல்ல இல்ல, நான் தான் என் பேர்
அவங்க பேர் சந்திரா, இவங்க பேர் ரசியா. வாங்க லட்டு வாங்கிட்டு போங்க, வாங்க.
தானே.
வாங்க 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 லட்டு வாங்கிட்டு போங்க, வாங்க. இல்ல புரியுதா?
ஏ கூப்பிடுண்ணே.
வாங்க, எல்லாம் லட்டு வாங்கிட்டு போங்கம்மா, வாங்க. ஃப்ரீ தான், வாங்க. பெருமாளுக்கு வந்த நாள் லட்டு கொடுக்குறோம்.
இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு ஏத்த நாள், லட்டு வாங்கிட்டு போங்க.
வாங்க, வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க, ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு போங்க.
வாங்க வாங்க எல்லாம் லட்டு வாங்கிட்டு போங்க. நீங்க வாங்கிட்டீங்களா ஐயா?
அண்ணா வாங்கிட்டாரு, வாங்கிட்டாரு.
வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க.
லட்டு வாங்கிட்டு போங்கம்மா.
வாங்க எல்லாம் லட்டு வாங்கிட்டு போங்க, வாங்க.
வாங்க, லட்டு வாங்கிட்டு போங்க.
புரட்டாசி சனிக்கிழமை அதனால இன்னைக்கு வாங்கிட்டு வாங்க, லட்டு வாங்கிட்டு போங்க.
வாங்க, எல்லாம் லட்டு வாங்கிட்டு போங்க, வாங்க வாங்க. காசு இல்லாம வாங்க, பயப்படாம வந்து வாங்கிட்டு போங்க.
ஐயா வாங்க, லட்டு வாங்கிட்டு போங்க.
பாப்பா வாங்கிக்க, வாங்கிக்க. தாண்டிக்கோங்க.
வாங்க லட்டு வாங்கிட்டு போங்க, வாங்க.
புரட்டாசி சனிக்கிழமைல, அதனால பெருமாளுக்கு உகந்த நாள்னு 50 பேருக்கு லட்டு கொடுக்குறோம். வாங்க பாப்பா லட்டு வாங்கிக்கோங்க. புரட்டாசி சனிக்கிழமைல வாங்க. எல்லாமே வர நீங்க எல்லாம் காசுக்கு தான் யோசனை பண்றீங்களா? அதெல்லாம் இல்லை, வாங்க வாங்க வாங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டு இல்லைன்னு சொல்லாம எல்லாருக்கும் கொடுத்து. பாப்பா நீனும் வாங்கிக்கடா, ஒன்று வாங்கிக்கம்மா. பாப்பாட்டா வாங்கிக்க.
முடிஞ்சிட்டா இருக்கா?
இன்னும் கொஞ்சம் இருக்கு. இந்த ஐயாட்ட ஒன்று கொடுங்க. வாண்ணா வாங்கியா, வா வாங்க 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 வாங்கி எல்லாருக்கும் கொடுத்து விடுங்க. எல்லாருக்கும்.
சாருக்கு லட்டு ஒன்று கொடுங்க சாருக்கு.
புரட்டாசி சனிக்கிழமைக்கு வியாபாரம்
சார்ட்ட சார் சாருக்கு லட்டு ஒன்று கொடுத்து விடு. அவருக்கு போன டைம் சாப்பாடு கொடுக்கல அவருக்கு.
இல்லை சார்.
நான் கொடுத்து விடு சாருக்கு.
வாங்க, இன்னொன்று வாங்கிட்டு போங்க. போதும் போதும். ஆமாம், சரி கொடுங்க கொடுங்க, அங்கே கொடுங்க. சாருக்கு கொடுத்துருங்க. வாங்க லட்டு வாங்கிட்டு போங்க. வாங்க சரி, லட்டு வாங்கிக்கோங்க. வாங்கம்மா.
எதுக்குன்னு கேட்குறாங்களா?
எதுக்கு இன்னைக்கு லட்டு கொடுக்குறீங்க? வாங்க லட்டு வாங்கிக்கோங்க. வாங்க. சரி பாப்பா வாங்கிக்க.
வாங்க வாங்க, வாங்கிட்டீங்களா? வாங்கம்மா, லட்டு வாங்கிட்டு போங்க வாங்க.
வாங்க லட்டு வாங்கிக்கோங்க. வாங்கம்மா.
புரட்டாசி சனிக்கிழமைல அதனால
லட்டு வாங்கிக்கோங்க. ஆ வாங்கிக்கோங்க. ஆமாம்
கொடுத்து கொடுத்து விடு அதுக்கு வருஷம்.
இங்கே வாங்க. இதெல்லாம் சுத்தப்படுத்துகிறாங்க, அவங்கள்ட்ட கொடுத்து விட்றீங்க. வாங்க லட்டு வாங்கிட்டு போங்க. வாங்கிக்கோங்க.
வாங்க.
அந்த பாப்பாட்ட வாங்கிக்கம்மா, வாங்கிக்கோங்க.
இல்லைம்மா, இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை.
ஜெயராம் நாயுடு ராயன் ரெண்டு பேரும் கொடுத்துருக்காங்க.
யாருப்பா?
ஜெயராம் நாயுடு ராயன்.
அவருடைய அன்பு குடும்பம், அவர்கள் குழந்தைகள் எல்லா நலங்களும் வளம் பெற வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாங்க, லட்டு வாங்கிட்டு போங்கம்மா. வாங்க வாங்க, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் கொடுத்து விடுங்க. வாங்கிக்கோங்க, பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்து விடுங்க. வாங்கி. என்னம்மா, எங்களுக்கு கெழுவத்தூர்மா, கெழுவத்தூர்.
கெழுவத்தூர் கெழுவத்தூர்.
ஆமாம், அந்த பெருவாளந்தான் பக்கத்தில் குறிச்சிக்கோங்க. இருக்காண்ணா
என்ன கூட்டம் கடுமையாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. இவ்வளோ கூட்டம் நம்ம தான் வர்றதில்ல.
புரட்டாசி சனிக்கிழமை நம்ம தான் கொஞ்சம். வாங்க, லட்டு வாங்கிக்கலாம் வாங்க.
ஆடு மாடு புல்லுலாம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அங்கே பாருங்கள் எப்படி ஜாலியாக வராங்க பாருங்கள். கோயிலுக்கு பார்த்துங்க நீ எத்தனை பேர் வராங்க பாருங்க.
ஆமாம், வாங்க. இந்த பெரிய ஐயா வர்றாரு பாருங்க, ஒன்று கொடுத்துருங்க. முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிட்டா?
இந்த
முடிஞ்சிட்டா? ஆ கொடுத்துரு, கொடுத்துட்டு கிளம்புங்க. முடிஞ்சிட்டல?
தம்பி எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு தம்பி,
ரைட்டு ரைட்,
எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு.
சரி வாங்க.
ஆமாம்,
இன்னைக்கு சிறப்பாக மன்னார்குடி பெருமாள் கோயிலில் வந்து சிறப்பாக 200 பேருக்கு வந்து லட்டு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு மற்றும் ராயன் அண்ணா. இந்த ரெண்டு குடும்பமும் சேர்த்து தான் இன்னைக்கு வந்து புரட்டாசி சனிக்கிழமை. இந்த புரட்டாசி சனிக்கிழமைக்கு வந்து இன்னைக்கு வந்து பெருமாளுக்கு ஏற்ற நாள். இந்த நாளில் வந்து ஒரு 200 பேருக்கு வந்து சிறப்பாக லட்டு கொடுத்து முடிச்சுட்டோம். சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு மற்றும் ராயன் குடும்பம், உங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் பெருமாளே வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க. இந்த ரெண்டு குடும்பத்துக்கு இந்த பெருமாளோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாமே பெருமாள்கிட்ட வேண்டுகிறோம்.
கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.